ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகராச்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில பாருங்க, எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ச்சியா கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் ஆகுது. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு பகவான் இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் கோயில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்றேன். மகா காஞ்சி பெரியவா அனுகிரகத்தோடு எல்லாத்துக்கும் நல்ல விஷயம், நல்ல சிந்தனைகள் அனைத்து பேருக்கும் வரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த சுக்கிர பகவான் எப்ப பயிற்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சியாகி பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசியில நிக்கிறாருங்க. சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசி, 9ங்கன்ன பாக்கிய ஸ்தானத்துல. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்க போறார். சுக்கிரபகவான் யாரு? மகாலட்சுமிங்க. நம்முடைய மகாலட்சுமி அதிபதி யாருன்னா சுக்கிரபகவான் அதிபதினா மகாலட்சுமி தான். எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர தசையை நோக்கி நிறைய ஒரு சுக்கிர தசை வந்தா சந்தோஷப்படுவாங்க. சுக்கிரன் வந்துட்டாருன்னா உல்லாசம். நம்ம மனுஷனுக்கு என்னென்ன ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கோ அந்த ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்களே, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி, இந்த சுக்கிர பகவான் தான் அமைப்பு உள்ள கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் உங்க மனசுல உள்ள ஆசையில என்ன பலனா கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் மிதுன ராசி. மிதுனம் பாருங்க, அதோடைய உருவம் பாருங்க, அப்படியே குழந்தை மாதிரி குணத்தோட உள்ள ஒரு பெண்ணோட உருவம் கொடுத்துருப்பாங்க மிதுனம்.
இவங்க இரட்டை குழந்தையுடைய உருவம் கொடுத்து பார்ப்பாங்க அந்த மிதுனத்துக்கு. இவங்க எதுலையுமே பாருங்க புத்திசாலி குணம் இருக்கும். அந்த சிம்பிள் என்ன பாருங்க, புத்திசாலி குணத்துக்குள்ள சிம்பிள் தான். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். மிதுன ராசியில பிறந்துட்டா எதுலையுமே மக்களுடைய தொடர்பு பயங்கரமா இருக்கும் இவர்கிட்ட. பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது. மூணாவது ராசினா காலபுருஷனுக்கு பாருங்க, இது வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. மூணாம் பாவத்தை முயற்சி வெற்றின்னு சொல்லுவாங்க. எது வந்தாலும் சரி நம்ம வெற்றியை நோக்கி தான் நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யாருக்கிட்ட இருக்கும்? மிதுன ராசிக்கிட்ட இருக்கும். இவர் யார்ட்டையும் கோபத்தெல்லாம் காட்ட மாட்டாரு. குணத்தாலே ஒருத்தரை வச்சு அடிச்சு ஜெயிச்சிருவாரு. பயங்கரமான சிந்தனை, மைண்டு இவரை விட இவருக்கு யாரும் இந்த மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். ஞாபக சக்தியா இருக்கட்டும், அறிவுத்திறனா இருக்கட்டும், எல்லாமே இவர்கிட்ட அதிகமா இருக்கும். மிதுனத்துல பிறந்தா சாணக்கிய குணம் இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இது ராசியோடைய பாருங்க, உபய ராசின்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி. யாருக்கிட்ட விட்டு கொடுத்து யாருக்கிட்ட எப்படி பிடிக்கும்னா இவங்களுக்கு நேக்கா தெரியும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மிதுன ராசியில பிறந்துட்டாவே ஒரு அன்பான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அன்பான குணம், பொறுமையான குணம், அன்பான குணம் எல்லாமே பாருங்க இந்த ராசியில பிறந்துட்டா அதிகமா இருப்பாங்க. படிப்பு கல்வியை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய ஒரு கல்வி, இயற்கையான ஞான அறிவு, கணக்கு வழக்குன்னா இவங்க மாதிரி ஏதாச்சும் ஒரு கணக்கை கொடுங்க, கரெக்டா அந்த கணக்கை கரெக்டா போடுவார். சும்மா அடிச்சு தட்டுவார் பயங்கரமா, அப்படியே விளையாடும். செல்போனை பாருங்க, 24 நோண்டிக்கிட்டே இருப்பாரு பாருங்க. செல்லுலே இன்டர்நெட் சம்பந்தமா எது வேணாலும் பண்ண சொல்லுங்க. நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, இவங்க பயங்கரமா இருக்கும். மிதுன ராசியில பிறந்துட்டாவே மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கமிஷன் தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் தொழில், ரியல் எஸ்டேட் பிசினஸ், வட்டி தொழில், இது எல்லாமே இந்த ராசிக்குள்ள வந்துடும். குடுக்கல் வாங்குற பிசினஸ் எல்லாமே இதாங்க, மிதுனம் தாங்க. இந்த தொடர்பு அப்படியே இருக்கும் உங்கள்கிட்ட. ஒரு 10 பேரை வச்சு அப்படியே நிர்வாகம் பண்ணுவார், சூப்பரா பண்ணுவார். இவள் எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் முடியுதே சிரிச்சுட்டு போயிடுவார். இவருடைய கோபத்தை வெளியில காட்ட மாட்டார். இதுலயுமே கோபத்தை காட்டார், குணத்தை வச்சு அடிப்பார் ஒருத்தனை. இப்படிதான் நீ இந்த வழியில போ, நான் இந்த வழியில வந்து உன்னை லாக் பண்ணுவேன். அப்படி புத்தி கூர்மை பயங்கரமா இருக்கும். அன்பால பேசுனா இவர் அடிபணிஞ்சு போவார். ஆனா திமுறா பேசுனா அவனுக்கு எப்படி நம்ம டஃப் கொடுக்கணும்னு சொல்லி நல்லா பயங்கரமான குணம் அவர்கிட்ட அதிகமா இருக்கும். அவருடைய மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்க போறோம். இது எல்லாமே மிதுனராசி என்பவர்கள் எல்லாமே சொல்றேன். இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதுல என்ன திசா புத்தின்னு பார்க்கணும். மெயினா நான் சொல்லக்கூடிய எல்லா வீடியும் சொல்றேன் தான். சில பேர் இதை வாழ்நாள் பலனே எனக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க, எடுக்கக்கூடாது. வாழ்நாள் பலன்கிறது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதில் திசா புத்தி என்ன திசா புத்தி இப்ப நடக்குதுன்னு பார்க்கணும். சுக்கிரனுடைய புத்தி வருதா? சுக்கிர திசை வராது, சுக்கிரனுடைய புத்தி வருதா? இப்ப சுக்கிரன் பத்தி பேச சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு? ஏன்னா இவர் ஆசைக்கு உள்ள அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். மனிதனுக்கு உள்ள அபில ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். யாருமே ஆசை இல்லாம வாழ முடியாதுங்க. அதுக்குள்ள அதிபதி இந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அவர் உங்களுக்கு எப்படி பலமா இருக்காரா யோகமா இருக்கான்னு பார்க்கணும். நம்ம எல்லாருமே ஒரு இந்த கலியுகத்துல பிறந்துட்டா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அந்த நேரங்காலம் வரும்போது அந்த கர்ம வினையை அவங்க தாண்டி தான் வரணும். அப்ப விதி ஜாதகம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும். அதனாலதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலை மீறி சொல்றாங்க. இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு திருமணம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லபடியா போகும், இந்த காலத்துல இந்த கிரகம் வரும்போது நல்ல தன்மையை கொடுக்கும். என்ன ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமோ அதான் யோகம், எந்த ஒளிகள் பலவீனமோ அது பலவீனம். அப்ப ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். எனக்கு நிறைய பேர் நம்ம மிதுனராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியிலிருந்து 4ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்தார். அதாவது கன்னிகா ராசியில 7ஆம் இடத்துல பாருங்களேன், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. அடுத்து 8ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் மகரத்துல. அடுத்து 9ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்ப ராசியில. 10ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்களுக்கு சுக்கிர பகவான் இதுல நல்லா ஒரு பலமா இருக்கு. உங்க ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதான் இங்க பலம். சுக்கிரன் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? நல்லவர் பாதி கெட்டவர். அஞ்சுன்னு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். காதலை உங்க மனசுக்குள்ள காதலை அப்படியே தூக்கி எறியக்கூடிய கிரகம் அவர் தான். காதலை அப்படியே அன்பு அப்படியே பயங்கரமா கொடுக்கக்கூடிய கிரகம் அவர் தான். உங்களுடைய கற்பனையை வளர்க்கக்கூடிய கிரகம் அவர் தான். நல்லா பாருங்க, உங்களுடைய கற்பனை ஏதாச்சும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, நான் தொழில சாதிக்கணும், இல்லை பிசினஸ் ஏதாச்சும் படிப்பு கல்வியில சாதிக்கணும், நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், எல்லாமே ஆசை. ஏதாச்சும் ஒரு மனிதன் எல்லாருமே ஆசை இல்லாம இருக்க முடியாது இந்த கலியுகத்துல. யாரா இருந்தாலும் ஆசை இருக்கும் லைஃப்ல. அதை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு. இப்ப என்ன பண்ண போறாரு? நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில வரலாறு காணாத ஒரு பயிற்சியா அமையுது.
எதிர்பார்த்த எல்லாமே பாருங்க கிளிக் ஆகும் பாருங்க. வீடு கொடுத்தவர் 11ஆம் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். வீடு கொடுத்தவர் யாரு? குரு பகவான். குருடைய வீட்டை தானே சுக்கிரன் போயிருக்காரு. அவர் போய் 11ஆம் இடத்துல லாபத்துல போய் வந்துட்டாரு. உங்களுக்கு நான் லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு அவரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் யாரு நட்சத்திரம்? சுக்கிரன் நட்சத்திரம். அந்த சுக்கிரன் எங்க இருக்கு? உங்க ராசியை பாக்குறாரு. இதான், வேற ஒண்ணுமே வேணாம். மனசை போட்டு உழப்பிக்க வேணாம். இனிமே எல்லாமே ஜெயம்தான். அடிக்க போது இந்த சுக்கிர பகவான். திருமணம் வாழ்க்கை அப்படியே சூப்பரான வாழ்க்கைங்க. நிறைய ஒரு உல்லாச செலவு பண்ண போறீங்க. இதான் இங்க ஃபர்ஸ்ட் விஷயமே. நம்முடைய லைஃபுக்கு உல்லாசமான செலவுகள் வரப்போகுது. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்காது. வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. இது எந்த விஷயம் எடுத்துக்கங்க, திருமணம் மட்டும் எடுக்கக்கூடாது. வீடு இல்ல வீட்டு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரணும். இதுக்கு முன்னாடி இழந்ததை இப்ப எடுக்க நீங்க தயாரா? சுக்கிர பெயர்ச்சியில வரும் கண்டிப்பா. நிறைய பேருக்கு வாழ்க்கையில இன்னும் இந்த ஒரு அஷ்டம சனியை கண்டு நிறைய பேர் மிதுன ராசிக்காரர் நிறைய பேர் பயந்து போயிருந்தாங்க. அது முடிஞ்சும் இன்னும் நிம்மதி இல்லை. அது 4-5 மாசம் ஆச்சு முடிஞ்சு, இன்னும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எதுல? வேலை உத்தியோகத்துல பயங்கரமான தலைவலி உங்களுக்கு. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ப்ரெஷர், வேலை பார்க்க ஆட்கள்கிட்டையும் பிரச்சனை, வேலை இல்லாம வேலையை விட்டு திடீர்னு பறி போனதும் நிறைய பேருக்கு பிரச்சனை. இது எல்லாமே இருந்துச்சு, இருந்திருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான பிரச்சனை, காசு பணத்துல பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயம் அப்படியே மந்தம், தொழில் எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கு, ஏதாச்சும் வம்பு வழக்கு எல்லாமே இருந்துச்சு. கடன் கொடுத்த காசு பணம் கிடைக்கல, எல்லாமே ஓகே ஆகி வந்துச்சு, ஆனா காசு பணம் கையில கிடைக்கல, எல்லாமே கடனா போயிருக்கும் ஒரு சில பேருக்கு. இது எல்லாமே நடந்துச்சு. இப்ப இது ஏன் உங்களுக்கு இனிமே நடக்காதுன்னா, இந்த கிரக கோள்கள் நல்லா இருக்கு, நல்லா பாத்துக்குங்க. இது நடக்காது நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, தசாபுத்தியை. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னா உங்க ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்து தசாபுத்தியை பார்த்தா தான் கரெக்டா சொல்ல முடியும். ஏன்னா இந்த கிரகம் பாருங்க நல்லா சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு. 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசி இவ்வளவு கிரகம் பாக்குறாங்களே, நல்லா பாருங்க. செவ்வாயுடைய பார்வை, புதனுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை, ஸ்ட்ரைட்டா உங்களை பார்க்க, உங்க ராசி அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டானே இருக்கிறாரு. அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இங்க நல்ல பலன் வரணுமே உங்களுக்கு. அப்ப நிறைய பேருக்கு தசாபுத்தி மட்டும் மாறி இருந்தா இங்க பலவீனத்தை பார்த்துருவாங்க, ஏதாச்சும் ஒரு பலவீனத்தை பார்ப்பாங்க கண்டிப்பா. அப்ப எடுத்தவொடனே என்ன சொல்லுவீங்கன்னா, காதல் திருமணம் சக்சஸ், சுக்கிர பகவான் இதை செய்ய போறாரு, வெளிநாடு போக சொல்ல போறாரு, நிறைய பேர் வெளிநாடுக்கு மாற்ற போறாரு, வேலை உத்தியமா வெளிநாட்டுல பாத்துக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஏதாச்சும் வேலை மாற்றதோ ஏதாச்சும் மாத்தி அமைக்க போறாரு. இதெல்லாம் நடக்கும் ஒரு சில பேருக்கு. வெளிநாட்டை வேலை மாற்றம் வரும், இங்க வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும், உத்தியோகம் நிரந்தரமான ஜாப்பு, சூப்பரான வேலை, இப்ப சூப்பரான வேலை, நல்லா எதிர்பார்த்த வேலை கண்டிப்பா கிடைக்கும் இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில.
தொழில் நல்லா இருக்கும், தொழில் டாப்பு, லாபம் எல்லாமே மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு தடைகள் இருக்காது. தடை தாமதம் நிறைய இருக்கு, இனிமே இருக்காது. அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வியில் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்றேன். அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டுங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு உண்டு. அரசு மூலம் நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். மாணவ மாணவிகளுமே தடை கிடையாது. நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு நிறைய பேர் எக்ஸாம், ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா மறு எக்ஸாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிங்க. தொழில் இனிமே இங்க ஏதாச்சும் இனிமே இன்க்ரீஸ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். நீ எடுத்தவொடனே கோட்டை கட்ட பாக்குறீங்க, முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்ப மாறும். ஏன்னா இப்பதான் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார், தொழிலுக்கு அவங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகி இனிமே கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லாமே மாறிட்டே வரும். எடுத்தவொடனே நீங்க பெருசா சாதிக்க முடியாது. இனிமே இந்த வரக்கூடிய சுக்கிர பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி அமைக்க போறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் மாத்துறது எல்லாமே மாத்திக்கலாம். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் ரிசல்ட் பெருங்கொண்ட பண லாபம் கண்டிப்பா கிடைக்கும். உடல் பிரச்சனையும் இருக்காது, மருத்துவ செலவுமே இல்லை. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் பிசினஸ் நல்லா இருக்கும். நகைக்கடை சொந்தமா உள்ள பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு உள்ளவங்க சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பொருளாதார வச்சு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ஒரு அணுகல் இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். லாட்ரி யோகம் நம்ம மட்டும் வேற நிறைய கேட்கிற கேள்வி தானே கேட்கறாங்க. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா உண்டு. ஏன் சுக்கிர பகவான் பாக்குறாரு, வேற எதுனாலும் கிடையாது. அஞ்சாம் வீட்டு உழைப்பே இல்லாத காசை போட்டு அஞ்சாம் வீடு யாருக்கும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஐந்தாம் வீட்டுல எந்த கிரகம் இருக்கோ அது உழைப்பே போடாம காசை கொடுத்துட்டு போயிடும். அப்ப நிறைய பேர் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா இப்போ உண்டு. சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு லாட்ரி யோகத்தை. ஏன்னா குருவுடைய நகை பணம் வீட்டை தானே உட்காந்துருக்காரு. அப்ப கண்டிப்பா இங்க கிடைச்சிடும். நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் கண்டிப்பா அனுகூலம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் கொடுக்குறோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும்ல இவங்கள்ட்ட, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெற்றியை நாடி போகக்கூடிய நபர்கள் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போகணுமா, கண்டிப்பா கிளம்புங்க, நிறைய ஒரு மாற்றம் உண்டு. வீடு கட்டலாமா, கட்டுங்க, உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும். இடம் வாங்கலாமா, பூமி எல்லாமே நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். உடல் உபாதை இனிமே இருக்காது. வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள் வரும், நிறைய மாற்றம் வரும் வேலை உத்தியோகத்துல, இடமாற்றங்கள், போலீஸ், இராணுவத்துறை, கட்டிடத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும்.
தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கல்வி சந்தோஷம் நல்லா இருக்கும். இனிமே உடல் தொந்தரவு இருக்காது. இனிமே வெற்றியை கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படியே பயங்கரமா ஆடம்பரமா யோசிப்பீங்க. அளவுக்கு அதிகமா சிந்தனை, மைண்ட் சிந்தனை பயங்கரமா போகும். இனிமே பாருங்க, உங்க ஆசை எல்லாமே, உங்களுடைய ஆடம்பர சிந்தனை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இவங்க எப்போதுமே ஒரு தொழிலை பெருசா பிரம்மாண்டமா பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. தொழில பயங்கரமா சாதிக்கணும். பெரிய பெரிய தொழில் அதிபர்னா பாருங்களேன், இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. திருவாதிரையில பிறந்துட்டாவே பெருசா பிரம்மாண்டமா பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. தொழில்ல chemical business, photo line, studio line, ITI field நிறைய பேர் இருப்பாங்க. பேங்க் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், அரசியல்வாதி எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரம் கண்டிப்பா வந்துடும். இதுல பிறந்துட்டாவே வந்துடும். இவங்க எதுலையுமே ஆடம்பரமா வாழக்கூடிய நபர்கள். சொகுசு காரு பொங்கல் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமைச்சு கூட. 10ஆம் வீட்டுல போய் நிற்கிறார் ராகு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வந்திருக்கணுமே. ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரப்போகுது உங்களுக்கு. லாபம், வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவார். எந்த ஒரு முயற்சியிலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க நல்லா இருக்கும். அரசியல் தொடர்பு நல்லா அனுபவமா இருக்கும். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் இன்பமா நீங்க பாருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் இந்த சுக்கிர பயிற்சியில. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட உண்டு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. உங்க அமைதிக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனிமே எல்லாமே உங்களுக்கு லாபம் வந்து காட்டுறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும், உடல் உபாதனை இருக்காது. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் வெற்றிகளா தேடி குமியுது உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள். இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை பயங்கரமா இருக்கும். எந்த ஒரு அனுகூலம் எந்த ஒரு எடுத்தாலும் உங்களுக்கு உங்களை பக்கம் வெற்றிகளா வருது. நண்பர்கள் பழக்க வழக்கம் நிறைய விஷயம் மாறும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரப்போகுது. ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். நான் ஒரே வேலை பார்க்க ப்ரொமோஷன் வெயிட் கிடைக்கணும்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. கடன் பிரச்சனை இல்லைங்க. உடல் பிரச்சனை, கடன் பிரச்சனை ரெண்டுமே கிடையாது. இனிமே எதிர்காலம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக, மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக மிதுன ராசிக்கு அமைகிறது.